ஜாதகத்துல உள்ள முக்கியமான ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிற லைவா இது இருக்கும். மேலும் உங்களோட முழு ஜாதகத்தை பார்க்கணுங்கிற அமைப்புல கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களோட ஜாதகத்துல உள்ள எல்லா சந்தேகங்களுக்கான அமைப்பை பார்க்கலாம். அடுத்தபடியா நேற்று ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ல பார்த்த ஒரு ஜாதகத்தோட அமைப்பை பார்க்கலாம். பாண்டிச்சேரியில இருந்து பார்த்தாங்க. மேரேஜ் ஏன் தாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட அமைப்பை பார்த்தோம்னா மே மாசம் இருபத்தோராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரெண்டு ஐம்பது ஏஎம், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, மீன லக்னம். உங்களுக்கு மேரேஜ் திருமணத்துக்கு திருமணம் தாமதமாகறதுக்கான காரண அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, எப்போதும் லக்னத்துல செவ்வாய், ராசியில ராகு, ராசிக்கு ரெண்டுல சனி. இந்த சனி செவ்வாய் ராகு போன்ற கிரகங்கள் ராசி லக்னத்தோட ஒண்ணு ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களோட தொடர்புல இருக்கிறப்ப திருமணம் தாமதமாகும். ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு வரலும் திருமணத்துக்கான தடையான அமைப்பு இருக்கும். முப்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகுதான் திருமணத்துக்கான அமைப்பு இருக்கும். அதே சமயம் இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களுக்கு தாமதமா திருமணம் செய்யறதுதான் நல்லது. ஆரம்பத்திலேயே அவசரப்பட்டு திருமணம் செய்யறப்ப அவங்களுக்கு வாழ்க்கையில பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான அமைப்பு இருக்கும். முதல் வாழ்க்கை கேட்டு ரெண்டாவது திருமணம் செய்யறதுக்கான அமைப்பு கூட ஏற்படுறதுக்கான அமைப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ராசி லக்னத்துக்கு ஒண்ணு ரெண்டு ஏழு எட்டு பலவீனமா இருந்தாலும் தாமத புத்திர பாக்கியம் அந்த அமைப்பும் இருக்கு. மீன லக்னம் அஞ்சாம் அதிபதியான சந்திரன் அஞ்சுக்கு ஆறுல மறைஞ்சி ராகுவோட அமைப்புல இருக்கிறது ஒரு தவறான அமைப்பு. அஞ்சாம் இடத்துக்கு சனியோட பார்வை அமைப்பு இருக்கு. பதினோராம் இடத்துல இருக்கிற சனி ஏழாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை பார்க்கறது. எப்போதும் அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி புத்திரக்காரகன் சொல்லக்கூடிய குரு, இது மூணு தான் குழந்தை கொள்ள அமைப்பு. இவங்களோட அமைப்பை பார்த்தோம்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு ஆறுல மறைஞ்சி ராகுவோட அமைப்புல இருக்க அஞ்சாம் இடத்துக்கோ சனியோட பார்வை, புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட அமைப்பை பார்த்தோம்னா லக்னத்துக்கு ஆறாம் பாகத்துல இருக்கிறது. எல்லாமே சற்று பலவீனமா இருக்கிறதுனால இவங்களுக்கு தாமத புத்திர பாக்கிய அமைப்பு, அதனாலேயும் திருமணம் தாமதமான அமைப்பு. அதே மாதிரி எல்லாருக்கும் திருமணம் லேட்டா வர எல்லாருக்குமே இந்த தாமத குழந்தைக்கான அமைப்பு தாமதமா இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். அஞ்சாம் அதிபதி பலவீனமா இருக்கும், அஞ்சாம் இடத்துக்கு பாவகிரக தொடர்பு இருக்கும். புத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிற அமைப்பா இருக்கட்டும், அல்லது சனி ராகுவோட தொடர்பை பெறுற அமைப்பா இருக்கட்டும், இதெல்லாம் தாமத புத்திர பாக்கியத்தை குறிக்கிற அமைப்பு.
இந்த அமைப்பு இருக்கிறவங்க குழந்தையே இல்லை அப்படின்லாம் பயப்பட வேணாம். எப்போ ஒருத்தவங்களுக்கு அஞ்சாம் இடம் கெட்டு அஞ்சாம் அதிபதியும் கெட்டு புத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவும் கெடுறாரோ அப்பதான் குழந்தையே இல்லை அப்படிங்கிற அமைப்புக்கு வரும். இதுவரையிலும் உங்களுக்கு நடந்த தசாபக்தி அமைப்பை பார்த்தோம்னா ராகு தசையில புதன் புக்தி இப்ப நடப்புல இருக்கு. எப்போதும் மீன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி அப்படிங்கிற அடிப்படையில புதன் தான் திருமணம் செய்து வைக்க கடமைப்பட்ட கிரகமா இருக்கும். இவங்களுக்கு கரெக்டா திருமணத்துக்கான நேரத்தை பார்த்தோம்னா ராகு தசை, புதன் புக்தி, சுக்கிர அந்தரம். சுக்கிர அந்தரத்துல உங்களுக்கான திருமண வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் நாலாம் மாசம் அளவுல திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கும். மே மாசத்துக்குள்ள திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பதில் கொடுத்திருந்தேன். இவங்களோட அமைப்பை பார்த்தோம்னா ஏழாம் அதிபதிலாம் பல நல்ல தன்மையில தான் இருக்காங்க. ஏழாம் அதிபதி குருவோட பார்வை அமைப்புல புதன் வலுவா இருக்கிற தன்மை, ஏழாம் இடத்துக்கும் செவ்வாயோட பார்வை மட்டும்தான், பெரும்படியான பாவ கிரக தொடர்பு இல்லை. அது மட்டும் இல்லாம கலஸ்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் மூணாம் பாகத்துல எப்போதும் மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான். எட்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறத விட மூணாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இவங்களுக்கு கலஸ்திர காரகனும் நல்லா இருக்கிற அமைப்பு, கலஸ்திர ஸ்தானாதிபதி ஏழாம் அதிபதியும் நல்லா இருக்கிற அமைப்பு. இவங்களுக்கு தாமதமா திருமணம் ஆகிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, மொத அமைப்பு தாமத புத்திர பாக்கியம், அஞ்சாம் அதிபதி பலவீனமா இருக்கிற அமைப்பு, அஞ்சாம் இடத்துக்கு சனி பார்வை அமைப்பு, குரு ஆறுல மறைகிறது. எப்போதும் இது ஒரு அமைப்பு. குரு ஆறு டு பன்னெண்டுல மறைஞ்சா கெட்டு போக மாட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு சனியோடையோ ராகுவோடையோ தொடர்பு பெறாத பட்சத்துல கெட்ட மாட்டாரு. ஆறுல எட்டுல பன்னெண்டுல குரு இருந்தா என்ன ஆகும்னா கொஞ்சம் தாமதமாகும், ஒரு வருஷம் தாமதமாகும். குரு எதுக்கு உள்ள வரும்? காரண ரீதியா குழந்தைக்கு காரணமா இருந்தாலும் ஆதிபத்தியம்னு ஒன்று இருக்குல்ல, அவர் லக்னத்துக்கு உள்ளவரா ரெண்டாயிரத்துக்கு உள்ளவரா, அந்த தன்மையில அது தாமதமாகறதுக்கான அமைப்பு இருக்கும். இந்த ஜாதகத்துல மைனஸ்னா ரெண்டே அமைப்பு தான், மற்றபடி எல்லாமே ஒளிப்பொருந்திய அமைப்புல எல்லாமே நல்லா இருக்கு. வளர்பிறைக்கு பௌர்ணமிக்கு அடுத்தடுத்த நாள்ல பிறந்திருக்காங்க. எல்லாம் ஒளி பொருந்திய அமைப்புல இருக்கிற அமைப்புல ரெண்டே மைனஸ் என்னன்னா, ஒண்ணு லக்னாதிபதி ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்றது. மீன லக்னமா இருந்து லக்னாதிபதி சிம்மத்துல இருக்கிறது, நட்பு வலுவோட இருந்தாலும் ஆறாம் இடம் அப்படிங்கிற அமைப்புல அது ஒரு தவறான அமைப்பு தான். எப்போதும் உடம்புக்கு நோய் நொடி வர அமைப்பு இருக்கும், பிரச்சனைகள்ல தானா போய் நம்ம மாட்டிக்கிற அமைப்பு இருக்கும். லக்னாதிபதி ஆறாம் இட தொடர்பு இந்த அமைப்பு இருக்கும். அடுத்த மைனஸான அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா எங்களுக்கு ராகு தசை நடப்புல இருக்கிறது. எப்போதும் இளம் பருவத்திலேயே ராகு தசை வர்றது அந்த அளவுக்கு நல்ல அமைப்பு கிடையாது. இந்த ரெண்டு மைனஸ் தான், மற்றபடி உயர்வான ஜாதகம் இது. இப்போதைக்கு இவங்க பாரிஸ்ல இருக்காங்களாம்.
அந்த அமைப்பை பார்த்தாலும் ஆறாம் இடத்துல குரு இருந்து பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ற அமைப்பு. ஆனா இவங்களோட ஜாதக அமைப்புக்கு நீடிச்சு வெளிநாட்டுல இருக்கிற அமைப்பு கிடையாது. இங்க வந்துட்டு அரசு வேலையை பார்க்கறதுக்கான அமைப்பு இருக்கு. எங்களுக்கு சிம்மத்துல குரு இருக்கிற அமைப்பு, சூரியன் சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிற அமைப்பு, தசா புக்தியும் லக்னாதிபதியோட புக்தி, லக்னாதிபதியோட தசையே ராகு தசைக்கு அப்புறம் குரு தசை நடப்புல வர்றது எல்லாமே இங்க இருக்கிற அமைப்பு தான் காட்டுது உங்களுக்கு. அடுத்தபடியா இங்க உள்ள இதுதான் முக்கியம். எவ்வளவு உயர்வான ஜாதகமா இருந்தாலும் தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அடுத்தபடியா லைவ்ல உள்ள கேள்வி அமைப்பை பார்க்கலாம். சிவா அப்படிங்கிறவங்க திருவண்ணாமலையில இருந்து கேட்டிருக்காங்க. உங்க ஜாதகத்துல உள்ள முக்கியமான ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம். வீடு, வேலை, திருமணம் பத்தி கேட்டிருக்கீங்க. உங்களோட திருமண அமைப்பை பத்தி பார்க்கலாம். சிவா உங்க கேள்விக்கான பதில் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆறு மணி ஏஎம், திருவண்ணாமலை. திருவண்ணாமலை. உங்களோட அமைப்பை பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆறு மணி ஏஎம், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, கும்பலக்னம். கும்பலக்னம் ஒரு டிகிரி, ஒரு டிகிரி அமைப்புல பிறந்திருக்கீங்க. நடப்பு தசாபக்தி அமைப்பை பார்த்தோம்னா சனி தசையில சபாபக்தி நடப்புல இருக்கு. எப்போதும் எந்த ஒரு லக்னத்துல பிறந்தாலும் சனி தசை சபாபுக்தியா இருக்கட்டும், சபாதசை சனி புக்தியா இருக்கட்டும், அந்த அளவுக்கு சாதகமான பலன்களை தரதில்லை. டிசம்பர் மாசம் பதினேழாம் தேதியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முடியுது சனி தசை சபாபுக்தி, சனி தசை ராகு புக்தி.
சனி தசை ராகு புக்தி எப்போதும் இடம் வீடு அந்த சம்பந்தமான கேள்வி வந்தாலே நாலாம் இடத்தோட சனி தொடர்பு இருந்தாலே அது ஒரு தடையான அமைப்பு இருக்கும். உங்களுக்கு சனி ராகுங்கிற மாபெரும் இருள் கிரகத்தோட தொடர்பு நாலாம் பாகத்துல இருக்கு. அப்படி இருந்தாலும் நாலாம் அதிபதி வலுவா இருக்காங்க குருவோட பார்வை அமைப்புல. ஆனா இது என்ன ஒரு அமைப்புனா, இப்ப சபாவோட அமைப்பா இருக்கட்டும், அடுத்த வர ராகுவோட அமைப்பா இருக்கட்டும், அந்த வீடு கட்டுற அமைப்புக்கு தடையா தான் இருக்கும். நல்ல பலன்கள் சனி தசை எப்போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அந்த அமைப்புலாம் அம்மாவுக்கு கொஞ்சம் சனி தசை ராகு புக்தில அம்மாவுக்கு கொஞ்சம் டல் அடிக்கிற அமைப்புல இருக்கும். சனி தசை குரு புக்தியில தான் வீடுக்கான அமைப்புலாம் இருக்கும், வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இருக்கும். உம் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பத்தாம் மாசம் அக்டோபர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி மட்டும் ராகுவோட அமைப்பு இருக்கு. அது மட்டும் வீடு கட்டுறதுக்கு தடையான அமைப்பு. திருமணமும் சரி வீடு அமைப்பும் சரி மூணு வருஷம் ஆகும், டைம் எடுக்கும், அவசரப்பட வேண்டாம். எப்போதும் இருள் தன்மையான அமைப்பு நம்மள ஒரு அவசரப்பட வைக்கும், அதிக கடன்ல மாட்ட வைக்கும். எப்படிடா நம்மளுக்கு இவ்வளவு கடன் வந்தது அப்படின்னு நம்மளுக்கே தெரியாம நம்மள பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுரும். அதனால அவசரப்படாதீங்க, ஒரு மூணு வருஷம் பொறுமையா இருங்க. திருமண அமைப்பா இருக்கட்டும், வீடு அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சாதகமான நல்ல அமைப்பு இருக்கும். சனி தசை குரு பக்தியில இருந்து சனி பதினாலு டிகிரியில இருக்க, ராகுவோட அமைப்பு இருபத்தி ஒன்பது டிகிரி. எனவே நல்ல இடத்துல சனி ராகு சேர்க்கை அமைப்பு ஓரளவுக்கு டிகிரி அளவுல விலகி இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான், நல்லா இருப்பீங்க. லக்னாதிபதியோட தசையே நடக்கிறது நல்ல அமைப்பு தான். ராகுவோட அமைப்புல இருக்கிறதுனால கொஞ்சம் இதான அமைப்புல இருக்கும். முழு நல்ல பலன்களை தர விடாம உங்களை ஒரு சோம்பேறியா இன்னைக்கு செய்யற வேலையை கூட இன்னைக்கு செய்ய விடாம தடுக்கிற அமைப்புலதான் இந்த ராகுவோட புக்தி அமைப்புலாம் இருக்கும். சபா புக்தி ராகு புக்தி. அது மட்டும் இல்லாம இப்ப சபா புக்தியோட அமைப்பு சஷ்டாஷ்டகமா இருக்கு. போக்குவரத்துல கவனமா இருக்கணும் இந்த டிசம்பர் மாசம் மட்டும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா அம்மாவோட அமைப்பு, அம்மாவை கவனமா பாத்துக்கணும். வண்டி வாகனமோ வீடோ வாங்குறத தவிர்க்கணும் மூணு வருஷத்துக்கு. அதன் பிறகு உங்களுக்கு எல்லாமே சாதகமா இருக்கும். சனி தசை குரு புக்தியில இருந்து நல்லா இருப்பீங்க.
சரவணன் வணக்கம் சார், நல்லா இருப்பீங்க. அடுத்தபடியா பார்த்தோம்னா தினேஷ் அப்படிங்கிறவங்க மறுமண வாய்ப்பு இருக்கிறதான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எப்போதும் ஏழாம் இடம் கெட்டு பதினோராம் இடம் வலுவா இருக்கிற பட்சத்துல ரெண்டு திருமணத்துக்கான அமைப்பு இருக்கும். பதினொன்னு பதினொன்னு எண்பத்தெட்டு பதினொன்னு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பதினொன்னு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மூணு நாற்பத்தஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு பிஎம். மயிலாடுதுறையில பிறந்திருக்கீங்க. மயிலாடுதுறை. உங்களோட அமைப்பை பார்த்தோம்னா நவம்பர் மாசம் பதினோராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மூணு நாற்பத்தஞ்சு பிஎம். கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி.
மீன லக்னம் மீன லக்னம் இருபத்தி மூணு டிகிரியில இருக்க ஏழாம் பாகத்துக்கு ஒரு சேர சனி செவ்வாயோட தொடர்பு அமைப்பு இருக்கு. சனியோட பத்தாம் பார்வை, செவ்வாயோட ஏழாம் பார்வை அமைப்பு. ஏழாம் இடத்துல கலசரக்காரகனாகிய சுக்கிரனும் நீச்ச பலத்தோட இருக்காங்க. எப்போதும் சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சா கூட பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் சனி செவ்வாயோட ஒரு கிரகத்தோட தொடர்பு பெறுறது தப்பு. இதுல உங்களுக்கு ஒட்டுமொத்தமா சனியோட செவ்வாயோட ரெண்டு கிரகத்தோட தொடர்பையும் பெறுறது. சுக்கிரனும் ரொம்ப பலவீனமா இருக்கிற அமைப்பு. ஏழாம் இடம் பலவீனமா இருக்கிறது உண்மைதான். அதே சமயம் பதினோராம் இடத்தோட அமைப்பை பார்த்தோம்னா பன்னெண்டு பத்து பதினோராம் இடத்துக்கு குரு தொடர்பு இருக்கு. பதினோராம் அதிபதி சனியும் வலுவான தன்மையில தான் இருக்காங்க. கேந்திர பலத்தோட பத்தாம் பாகத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு. கண்டிப்பா உங்க ஜாதகத்துல ரெண்டு திருமணத்துக்கான அமைப்பு உண்டு. அதுக்கான நேரம் என்னன்னு பார்த்தோம்னா சுக்கிர தசையில சனி புக்தி, பதினோராம் அதிபதியோட புக்தி தான் இப்ப உங்களுக்கு நடப்புல இருக்கு. சுக்கிரந்திரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாத அளவுல உங்களுக்கான திருமணம். சுக்கிர அந்தரமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாத அளவுல இருக்கு. அந்த அந்தராவுடைய உங்க பர்த் டைம் எந்த அளவுக்கு துல்லியமா இருக்கும் அந்த அளவுக்கு துல்லியமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம்ல திருமணத்துக்கான சூழ்நிலை எல்லாமே உருவாகும். திருமணம் கண்டிப்பா நடக்கும். ரெண்டாவது திருமண அமைப்பு உங்க ஜாதகத்துல கண்டிப்பா உண்டு. நல்லா இருப்பீங்க. நிறைய அமைப்பு இருக்கு. ஏழாம் இடத்துக்கு சனி செவ்வாயோட ஒரு சிறப்பா இருப்பது, சுக்கிரனோட பலவீனமான அமைப்பா இருக்கட்டும். ஏழாம் பாகத்தோட சுக்கிரன் தனி தன்மையில இருக்கிறப்ப காரண கிரகம், திருமணத்துக்கு காரணமான கிரகம் சுக்கிரன். அது ஏழாம் பாகம் காரண பாகத்துல இருக்கிறப்ப காரோ கிரக பவனாஸ்தி அந்த அமைப்பா இருக்கட்டும். எல்லாமே ஒரு முதல் வாழ்க்கை வாழ்க்கையை கெடுக்கிற அமைப்புலதான் இருக்கு. மற்றபடி ரெண்டாவது வாழ்க்கை உங்களுக்கு நல்ல தன்மையில இருக்கும். உங்களுக்கு சொல்லணும்னா ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு அவசரப்படாதீங்க, ஒன்னொன்னு விட்டு கொடுத்து போற தன்மையை இது பண்ணிக்கோங்க, கோபத்தை குறைச்சிக்கோங்க. எப்போதும் செவ்வாயோட அமைப்பு லக்னத்துல இருக்கிறது நல்லது இல்லை. அதே சமயம் லக்னாதிபதியும் போய் எதிரி வர வீட்டுல மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ரிஷபத்துல போய் சுக்க குருவோட அமைப்பு இருக்கிறது அதுவும் ஒரு தவறான அமைப்பு தான். இந்த அமைப்பு இருந்தாலே கொஞ்சம் இந்த இந்த தன்மை இருக்கும். அடுத்தவங்க சொல்றதை அப்படியே நம்புவீங்க, நீங்களா யோசிக்க மாட்டீங்க. அந்த தன்மைலாம் இருக்க செய்யும். எடுத்துக்காட்டுக்கு கேப்பார் பேச்சு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தன்மைலாம் உங்களுக்கு இருக்கும். ஆனா படிப்படியா குறைச்சிக்கோங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க தினேஷ்.
அடுத்தபடியா பார்த்தோம்னா கமல் அப்படிங்கிறவங்க கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களோட அமைப்பை பார்க்கலாம். ஆகஸ்ட் மாசம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி, பர்த் டைம் ஒன்னு நாற்பத்தி ரெண்டு பிஎம், கடலூர். Cuddalore. Will get government ஜாப்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களோட அமைப்பை பார்க்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தசாபுக்தி அமைப்பெல்லாம் கவர்மெண்ட் அரசு வேலைக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒன்னு நாற்பத்தி ரெண்டு பிஎம், கடலூர்ல பிறந்திருக்கீங்க. திருவோண நட்சத்திரம், மகர ராசி, விருச்சக லக்னம். விருச்சக லக்னம் பதினோரு டிகிரியில இருக்க. நடப்பு தசாபக்தி அமைப்பை பார்த்தோம்னா குரு தசையில புதன் புக்தி அமைப்பு நடப்புல இருக்கு. குரு தசை புதன் புக்தி. விருச்சக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு புதனோட புக்தி அமைப்பு, இதுக்கு முன்னாடி நடந்த சனியோட புக்தி அமைப்பு, அரசு வேலைக்கான முயற்சி எல்லாமே தோல்வியில தான் உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். புதன் புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏப்ரல் மாதம் மட்டும் இருக்கு. குரு தசை புதன் புக்தி. உங்களுக்கு புதனோட அமைப்பை பார்க்கலாம். பௌர்ணமி அமைப்புல பிறந்த உயர்வான ஜாதகம். ராகுவோட சேர்க்கை அமைப்பு மட்டும் ராகு பதிமூணு டிகிரியில இருக்க, சந்திரனோட அமைப்பு பதினேழு டிகிரி. இந்த நாலு டிகிரி அமைப்புல ராகுவோட சேர்க்கை மட்டும் இல்லாம இருந்ததுன்னா உங்களோட ஜாதகம் ரொம்ப உயர்வான ஜாதகமா இருக்கும். புதனோட அமைப்பு சந்திர அதியோக அமைப்புல கேந்திர பலத்தோட இருக்கிறது நல்ல அமைப்பு தான். உங்களுக்கு தசாபுக்தி அமைப்பு தான் அரசு வேலைக்கான தடையான அமைப்பை ஏற்படுத்துச்சு. மற்றபடி கிரக மறுவா இருக்கட்டும், குரு மூணு டிகிரியில இருக்க, சூரியன் இருபது டிகிரி பதினேழு டிகிரி அளவுல சூரியன் அந்த அமைப்பு, சூரியனும் வலுவா இருக்கு, சிம்மமும் வலுவான தன்மையில தான் இருக்கு.
தசாபுக்தி அடிப்படையில அரசு வேலைக்கான தடையான அமைப்பு இருக்கு. இது மேலும் நீடிக்கிற அமைப்புலதான் இருக்கு. சிம்மத்துல இருக்கிற புதன் எந்த ஒரு ராகுவா இருந்தாலும் சனியா இருந்தாலும் புதனா இருந்தாலும் அரசு வேலைக்கான தடையை, விருச்சிக லக்னத்துக்கு அரசு வேலைக்கான தடையை தான் ஏற்படுத்துவாங்க. இதோட அமைப்பு உங்களுக்கு எவ்வளவு நாள் இருக்குன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லா தடையான அமைப்புலதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏப்ரல் மாதத்துக்கு மேல அரசு வேலை உங்களுக்கு உறுதியா கிடைக்கும் கண்டிப்பா. என்னதான் இருந்தாலும் லக்னாதிபதி உங்களுக்கு வலுவா இருக்காங்க. ஆறாம் இடத்தோட தொடர்பு இருக்கிறதுனால உங்களுக்கே உங்க மேல கொஞ்சம் அவ்வப்பொழுது நம்பிக்கை குறையும். நம்மளால முடியுமா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்துக்கிட்டா உங்களுக்கு அருகாமையில உள்ள முருகன் கோயிலுக்கு போங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. உயர்வான ஜாதகம் உங்களுக்கு, நல்லா இருப்பீங்க. அடுத்தபடியா பார்த்தோம்னா தீபிகா அப்படிங்கிறவங்க எந்த மாதிரியான கண கணவன் அமைவார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பதினஞ்சு எட்டு தொண்ணூத்தி மூணு சிறப்பு. தீபிகா உங்க கேள்விக்கான பதில் பார்க்கலாம். எப்போதும் ஏழாம் இடம், ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் கெட்டு போகாத பட்சத்துல வ வரனோட அமைப்பு ரொம்ப நல்லா உயர்வான அமைப்புல இருக்கும். அதோட தன்மையில தான் நம்மளுக்கான கூடுதல் குறைவு எல்லா அமைப்பும் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம் ரெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம் திருப்பூர். உங்களோட ஜாதகத்துல கலஸ்திர காரகன் சுக்கிரனோட பலம் என்ன, ஏழாம் இடம் ஏழாம் இடத்து அதிபதிலாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பதினஞ்சு எட்டு தொண்ணூத்தி மூணு. தீபிகா உங்களோட ஜாதகத்தை பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ரெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம் திருப்பூர்ல பிறந்திருக்கீங்க. புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, தனுசு லக்னம். தனுசு லக்னம் நாலு டிகிரியில இருக்க நடப்பு தசாபுக்தி அமைப்பை பார்த்தோம்னா புதன் தசையில சுக்ரபுக்தி அமைப்பு நடப்புல இருக்கு.
புதன் தசையில சுக்கிர புக்தி நடப்புல இருக்கு. புதனோட அமைப்பை பார்த்தோம்னா இந்த பன்னெண்டு கட்டத்துல புதனுக்கு இருக்க பிடிக்காத வீடுன்னா அது கடகம் தான். புதன் தசை சுக்கிர புக்தி சசாசகமான அமைப்புல இருக்கு. சந்திரன் புதன் பரிவர்த்தனை. எப்போதும் பரிவர்த்தனை அமைப்புக்கு ஆதிபத்தியம் பலவீனமா தான் இருக்கும். காரணம் சந்திரனோட காரணத்துவமும் புதனோட காரணத்துவமும் உங்களுக்கு இருக்கும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் எதுவும் எதுலயும் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்வமோ நாட்டமோ இருக்காது, புரிதல் இருக்காது. பின்பு உங்களுக்கான ஆர்வம் நாட்டம் எல்லாம் இருக்கும். எடுத்த வேகத்துக்கு எதுவுமே உங்களுக்கு புரியாது. அதான் அந்த அமைப்பு. உங்களோட அமைப்பை பார்த்தோம்னா ஏழாம் இடம் தேய்பிறை இரவு சந்திரனோட அமைப்புல இருந்தாலும் சுக்கிரனோட அமைப்பு இருக்கு. ஏழாம் அதிபதியும் எட்டுல மறைஞ்சாலும் பரிவர்த்தனை அமைப்புல இருக்காங்க. கலஸ்திரக்காரகம் சுக்கிரன் ஏழாம் இடத்தோட தொடர்பு. உங்களோட ஜாதக அமைப்புக்கு கணவனோட அமைப்பு எல்லா விதத்திலும் உயர்வா இருக்கும். ஆனா ரெண்டே விஷயம் தான், கணவன் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருப்பாங்க ஏழாம் இடத்தோட சுக்கிரன் தொடர்பு இருக்கிறதுனால. ஆனா கணவனோட வீட்டுல இருக்கிறவங்களால கொஞ்சம் தொந்தரவு உங்களுக்கு இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். அதே சமயம் குண அளவுல கணவனோட அமைப்பு நல்ல அமைப்புல இருக்கும். ஆனா உடல் நலம் கொஞ்சம் பலவீனமான அமைப்புலதான் கணவன் இருப்பாங்க. எப்படின்னா சுபகிரக அமைப்புல இருக்கிறதுனால ஆறாம் அதிபதி ஏழாம் பாகவம் அந்த தொடர்புல கணவன் கணவனுக்கு உடம்புல பிரச்சனை இருக்கும். ஆனா வெளியில தெரியாது, அவங்களா சொன்னாதான் தெரிகிறது. அந்த மாதிரி அமைப்புல இருக்கும். எப்படின்னா நிரந்தரமான தீராத பிரச்சனை அப்படி கிடையாது, ஒண்ணு போனா ஒண்ணு வர அமைப்புலதான் இருக்கும். இது உங்களுக்கு அனுபவத்துல தெரியும். இதோட அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா யாரை நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் இந்த அமைப்பு தான், உங்க அமைப்பு உள்ள அமைப்பு தான் இருக்கும், நல்லா இருப்பீங்க. மற்றபடி ஒரு சேர ஏழாம் இடம் ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் இதெல்லாம் கெட்டு போற பட்சத்துலதான் நம்மளுக்கு நெகட்டிவான அமைப்பு இருக்கும். உங்களுக்கு அப்படி கிடையாது. எல்லாமே முன்னாடி ஃபர்ஸ்ட் இதா இருந்துச்சு. இதோட அமைப்புலாம் என்னன்னா முதல்ல திருமணம் ஆகி ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு கொஞ்சம் டஃப்பான அமைப்புல இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சாதகமா படிப்படியா எல்லாம் இதாகும். இதுதான் அந்த இது. ஏழாம் அதிபதி ஃபர்ஸ்ட் எட்டுல மறைஞ்சி பிடிக்காத வீட்டுல இருக்கிற தன்மையா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பரிவர்த்தனை மூலம் அந்த அமைப்புக்கெல்லாம் முதல் நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு சுமாரான அமைப்பு தான் இருக்கும். கல்யாணம் திருமணம் ஆகி போற வீட்டுல நான் சொல்ற பலன்கள்லாம் அப்படியே உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நல்லா இருப்பீங்க. லக்னாதிபதி நல்லா இருந்தாலே எல்லாத்தையும் சமாளிக்கிற த தன்மை திறமை எல்லாமே இருக்கும். உங்களுக்கு கேந்திர பலத்தோட பத்தாம் பாகத்துல லக்னாதிபதி இருக்கிறதா இருக்கட்டும், லக்னத்தை ஆறாம் அதிபதியே பார்த்தாலும் வெளிப்பொருந்திய சுக்கிரனோட அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல அமைப்பு தான் இருக்கும். குருவுக்கு அடுத்தபடியா பார்த்தா சுக்கிரன் தான் ஒளி பொருந்திய கிரகம். என்னதான் சந்திரனோட சேர்க்கை அமைப்புல இருந்தாலும் சுக்கிரனோட தொடர்பு ஏழாம் இடத்துக்கு கிடை லக்னத்துக்கு கிடைக்கிறது நல்ல அமைப்பு, ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறது நல்ல அமைப்பு தான். நல்லா இருப்பீங்க.
தினேஷ் மிகவும் நன்றி சார் பண்றீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க, கவலையப்படாதீங்க, அவசரம் மட்டும் படாதீங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே சாதகமா நடக்கும். அது வரலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எப்போதும் அந்த காரணம் பாகவம் அந்த அடிப்படையில அதுக்கான சூழல் நம்மளுக்கு உருவாகும். இப்போ ஒரு சுக்கிரனோட அமைப்பு வந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு தனுசு லக்னத்துல பிறந்திருக்கோம், மீன லக்னத்துல பிறந்திருக்கோம்னா வண்டி தான் வாங்குவோம். நம்ம ஒரு இது ஆரம்பிக்கலாம், டிராவல்ஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ, ஆ ஆபீஸ்ல எல்லாம் இருக்கேன், ஆபீஸ்ல தான் இருக்கேன், ஆபீஸ்ல எல்லாம் இருக்கேன். ஆ ஒரு நிமிஷம். இங்க ச- சதுர சதுரி ஹோட்டல் உள்ள வாங்கண்ணா. எங்க இருக்கீங்க? ம். ஆ உட்காருங்க.
எப்ப வாங்கியாச்சா? எப்போ வாங்கினீங்க? வாங்கியா வாங்கினா?
வந்து ஒரு நிமிஷம். தாமதத்துக்கு மன்னிக்கணும். நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேணாம். இதோட இந்த லைவை முடிச்சப்போ மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம்.